மணி ஆஃப் சயின்ஸ் டெக்னாலஜி தஞ்சாவூர் மெக்கானிக்கல் பொது ஊடக நண்பர்கள் சேர்ந்து அதிர்ச்சிக்கு மேடை நாகரிகமும் அல்லது சபை நாகரிகமும் எதையும் கடைபிடிக்காமல் கழுத்தேன் என பொது வெளியில் அமாகரீகமாக நடந்து கொண்டது யார் நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன் முகந்தனை இளைஞரணி செயலவர் என்று வீட்டில் உதவியாகவும் கட்சியில் அன்பு மணிக்கு உதவியாகவும் இருக்க முகுந்தனை நியமனம் செய்தேன் சுவற்றில் வீசிய பந்து சுவற்றில் வீசிய பந்து திரும்புவது போல உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயலா மேடையில் மேடை நாகரிகம் கழுவாமல் அனைவரின் முன்பும் காலை ஆட்டி கொண்டிருந்தது சரியான செயலா மைக்கை தூக்கி என் தலையில் போடாத குறையாக தேதியை வீசியது சரியான செயலா நான் ூரில் அலுவலகம் திறந்திருக்கிறேன் நீங்கள் அங்க வந்து இனி என்னை பார்க்கலாம் என்பது சரியான செயலாம் தொடர்புக்கு தொலைபேசி என்னையும் கொடுத்தது சரியான செயலாம் நான்கு சுவற்றுக்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார் அழகான ஆளுநர கண்ணாடி அழகான ஆளுக கண்ணாடி என்ற கட்சியை ஒரே நொடியில் உடைத்து நொறுக்கியது யார் கட்சியை ஒரு நொடியில் உடைத்ததை உலகம் முழுவதும் உள்ள ஆண்டோர்களும் சார்ந்தோர்களும் அறிவாளிகளும் அரசியல் ஆளுமைகளும் எதிர்கட்சிகளும் ஊடக நண்பர்களும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர் அன்புமணி இன்னும் பக்குவப்படவில்லையே என்று பெரிதும் வருந்தினார்கள் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இயக்கத்தை சங்கம் கட்சி அண்ணா சொன்னது போல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கட்டுப்பாடோடு நடத்தினேன் நடத்தி வந்தேன் அதற்கு ஒரு களங்கத்தை அன்புமணி விட்டார். கடந்த காலங்களில் நான் அடைந்த அவமானங்களும் அவலங்களும் ஏச்சு பேசி எ நகையாளர்களும் ஈட்டி போன்ற இணை சொற்களையும் இந்த ஊமை சனங்களுக்காக எளிதில் கடந்து வந்துவிட்டேன் ஆனால் இன்று எதிர்பாராத நிலையில் வளர்ப்பகடாதே மார்பில் வீடு கொண்டு இழுத் இடித்ததில் நான் நிலைகுறைந்து போய்விட்டேன் ஆனால் ஒன்று இதையும் நான் வெற்றியோடு கலந்து செல்வேன்